சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்காவது தெரியுமா? Discovering. You are discovering each other. ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி, எங்கள் வீட்டில் எப்படின்னு டிஸ்கவரிங். நாலாவது ஆஃப்டர் டிஸ்கவரிங் என்ன வருது? சஃபரிங். இந்த வீட்டில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன்னா சஃபரிங், சஃபரிங், சஃபரிங் முடிஞ்சதையும் பர்சிவியரிங். சஃபரிங் இதுதான். அதில் வந்து விவாகரத்துலாம் ஆகுது அப்படிலாம் இல்லாமல் கடைசி மட்டும் நிலைச்சிருக்கிறது பர்சிவியரிங். அடுத்தது பர்சிவியரிங்னா ப்ராஸ்பரிங். நீங்கள் எந்த கட்டத்தில் இருக்கிறீங்க பாருங்க, ப்ராஸ்பரிங், நல்ல நலமோடும் வளமோடும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பிள்ளைங்க அவங்க படிக்கிறாங்க, அது ப்ராஸ்பரிங். கடைசி ரிங் ஆஃபரிங். Seven rings. முதல் ரிங் சொல்லுங்க பார்க்கலாம். Engagement ring, wedding ring, discovering, suffering, persevering, prospering, offering. Thank you.
என்னை பின்பற்றிடு அம்மா, என்னை பின்பற்றிடு, என்னை பின்பற்றிடு அம்மா, என்னை பின்பற்றிடு. ஒரு பானை போல ஓடிவிடாதே, ஒரு பானை போல ஓடிவிடாதே, ரூத்தை போல பின்பற்றிடு, ரூத்தை போல பின்பற்றிடு, என்னை பின்பற்றிடு அம்மா, என்னை பின்பற்றிடு, என்னை பின்பற்றிடு அம்மா, என்னை பின்பற்றிடு. ஒரு பானை போல ஓடிவிடாதே, ரூத்தை போல பின்பற்றிடு, உப்பாகவே மாறிவிடு, உப்பு தூணாய் மாறிவிடாதே, உப்பாகவே மாறிவிடு, உப்பு தூணாய் மாறிவிடாதே, என்னை பின்பற்றிடு அம்மா, என்னை பின்பற்றிடு, என்னை பின்பற்றிடு அம்மா, என்னை பின்பற்றிடு. Thank you.